எல்லாரும் கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவளை ஆராதிக்க போகிறோம். எத்தனையோ காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்து அவர் இன்றைக்கும் நம்மளை நடத்தி கொண்டு இருக்கிறார். அதை நினைச்சு இப்ப நம்ம அவரை ஆராதிக்க போகிறோம். அநேக பிள்ளைங்க நம்ம குடும்பமா அங்க இருக்கிறோம். மனசுல அநேக கவலைகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கவலைகள், பிள்ளைகளை குறித்ததான கவலை, படிப்பை குறித்ததான கவலை, பிள்ளைகளோட எதிர்காலத்தை குறித்து கவலை, வேலையை குறித்து கவலை, திருமணத்தை குறித்து கவலை, அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறோம். ஆனால் அவர் நம்மளை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை வழி நடத்துகிறேன்னு அவர் சொல்லுகிறார். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள் வருது. ஆனால் அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கவே முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அநேக பிரச்சனைகள் மத்தியிலையும் ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தினால, அவருடைய வார்த்தையினால நம்ம தேற்றப்பட்டு இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியிலையும் அவருடைய வார்த்தை ஒன்னே ஒன்று நம்மளை தேற்றும் போது, ஆமா ஏசப்பா நீங்கள் என் கூட இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு பலனும் நம்மளுக்குள்ள வரும். ஹல்லேலூயா. அவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால உன்னை தாங்குவேன்னு சொல்லியிருக்கிறாரு. எவ்வளோ ஒரு நல்ல ஏசப்பா. ஹல்லேலூயா. இப்போ நம்ம அவரை பார்த்து ஒரு பாடலை பாடி அவரை நம்ம ஆராதிக்க போக போகிறோம். நீங்கள் மட்டும் இல்லைன்னா ஏசப்பா நான் என் துக்கத்திலேயே அழிஞ்சிருப்பேன். உங்கள் வார்த்தை மட்டும் என்னை தேற்றலை அப்படின்னா மன சஞ்சலத்தில் நான் மறிச்சிருப்பேன் ஆண்டவரே. இந்த பாடலை எல்லாரும் கரங்களை தட்டி உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஒவ்வொரு வரிகளையும் நம்ம உணர்ந்து இந்த பாடலை பாட போகிறோம். நீங்கள் மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிஞ்சிருப்பேன்னு. எத்தனையோ துக்கங்கள், எத்தனையோ பாடுகள், நிறைய பிரச்சனைகள் நம்மளை சுற்றி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த வேளையிலையும் அவர் அந்த எல்லா பிரச்சனையும் மாற்றி இன்னைக்கு நம்மளை நிற்க செய்கிற தேவன். ஹல்லேலூயா. எல்லாரும் உற்சாகமாக இந்த பாடலை பாட போகிறோம்.
நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தா மனசஞ்சலத்தில் மரித்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தார் மனசஞ்சலத்தில் மரித்திருப்பேன். ஏசையா உம் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. ஏசையா உம் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. நீங்க மட்டும் இல்லாதிருந்தா. எல்லாரும் அவரை பார்த்து படிப்போம்.
துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன்.
நீங்க மட்டும் இல்லாதிருந்தா
என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன்.
உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தா மனசஞ்சலத்தில் மரித்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தா மனசஞ்சலத்தில் மரித்திருப்பேன். கரங்களை உயர்த்தி
ஏசையா உம் அன்பு போதுமே,
என் நேசரே உங்க கிருபை போதுமே. ஏசையா உம் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. தண்ணீர்கள் மத்தியில் நடந்த போது மூழ்காமல் காத்தது கிருபையப்பா. தண்ணீர்கள் மத்தியில் நடந்த போது மூழ்காமல் காத்தது கிருபையப்பா. அக்கினியில் நடந்த போது, கடும் அக்கினியில் நடந்த போது என்ன மீட்டது கிருபையப்பா.
என்னை
மீட்டது கிருபையப்பா. நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். உள்ளத்தின் ஆழத்துல இருந்து
நீங்க மட்டும் இல்லாதிருந்தா அழிந்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தால் மனசஞ்சலத்தில் மாறித்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தால் மனசஞ்சலத்தில் மாறித்திருப்பேன். ஏசையாவும் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. ஏசையாவும் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே.
நிந்தைகள் அவமானம் சூழ்ந்த போது ஆட்சியை அணைத்ததும் கிருபையப்பா. நிந்தைகள் அவமானம் சூழ்ந்த போது ஆட்சியை அணைத்தது கிருபையப்பா. விக்கிரங்கள் சூழ்ந்த போது, மரண விக்கிரங்கள் சூழ்ந்த போது என்னை மீட்டதும் கிருபையப்பா, மீட்டதும் கிருபையப்பா. நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். நீங்க மட்டும் இல்லாதிருந்தா உள்ளத்தின் ஆழத்துல இருந்து
என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தால் மனசஞ்சலத்தில் மாறித்திருப்பேன்.
உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தால்
மனசஞ்சலத்தில் மாறித்திருப்பேன். ஏசையா உம் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. ஏசையா உம் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே.
என் நேசரே உங்க கிருபை போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. நீங்க மட்டும் இல்லாதிருந்தால் என் துக்கத்தில் நான் மறைந்திருப்பேன். நீங்க மட்டும் இல்லாதிருந்தால்
என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தால் மனசஞ்சலத்தில் மரித்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தா மனசஞ்சலத்தில் மரித்திருப்பேன். ஏசையா உம் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. ஏசையா உம் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. என் நேசரே உங்க கிருபை போதுமே. என் நேசரே உங்க கிருபை போதுமே. என் நேசரே உங்க கிருபை போதுமே.
அவர் மட்டும் உங்க வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கையில இல்லை அப்படின்னா நம்ம என்றைக்கோ அழிஞ்சிருப்போம். அவருடைய வார்த்தை நம்மளை தேற்றலை அப்படின்னா நம்ம என்னைக்கோ மறிச்சு இருப்போம். தண்ணீர்கள் மத்தியில நடந்து போகும்போதும் ஆண்டவரே இந்த பாடுல நான் மூழ்கிருவேன்னு சொல்லி நம்ம திகச்சு அழும்போது கூட அவர் நம்மளை கரத்தை பிடிச்சு தூக்கி அவர் நம்மளை வழி நடத்தினார். அக்கினி போல சூழ்நிலைமையிலையும் அவர் நம்மளை மீட்டு அவருடைய கிருபையினால இந்த இடத்துல வந்து நிற்க செய்திருக்கிறார். எத்தனையோ நிந்தைகள் அவமானங்கள் மத்தியிலையும் அவர் நம்மளை இந்த ஆராதிக்க இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் உற்சாகமாக மறுபடியுமாக அந்த பாடலை பாடும்போது உள்ளத்தின் ஆழத்துல இருந்து அவரை மட்டும் பார்த்து அவருடைய அன்பை மட்டும் ருசிச்சு இந்த பாடலை மறுபடியும் நம்ம பாட போறோம். ஆண்டவரே, நீங்க என் வாழ்க்கையில இல்லைன்னா நான் அழிஞ்சிருப்பேன் ஆண்டவரே. உங்க வசனம் என்னைய தேற்றலை அப்படின்னா நான் மறிச்சிருப்பேன் ஆண்டவரே. ஏன்னா எனக்குள்ள அவ்வளவு கவலைகள் இருக்கு, எனக்குள்ள அவ்வளவு நிந்தைகள், அவ்வளவு போராட்டங்கள், எல்லாவற்றிலும் ஆண்டவரே நான் நடக்க முடியாம உங்ககிட்ட நடந்து வந்துகிட்டு இருக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொருவரும் அநேக பாடுகள் இருக்கும். குடும்பத்தை குறிச்சு, படிப்பை குறிச்சு, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறிச்சு அநேக கவலைகள், திருமணத்தை குறிச்சு, என் பிள்ளைகள் வருகிற காலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அநேக கவலையோடு கூட இந்த இடத்துல நீங்க இருக்கலாம். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ கவலைப்படாத, என் வார்த்தையினால நான் உன்னை தேற்றுவேன், என் வார்த்தையினால உன்னை தேற்றுவேன். ஒவ்வொரு நாளும் என் வார்த்தை தான் உன்னைய நடக்க வைக்கி, ஒவ்வொரு நாளும் என் வார்த்தை தான் உன்னைய நிக்க வைக்கி, ஒவ்வொரு நாளும் என் வார்த்தை தான் உன்னைய இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்க்குதுன்னு சொல்லி அவரை பார்த்து இப்போ நம்ம எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து இந்த பாடலை பாட போகிறோம். நீங்க மட்டும் இல்லைன்னா ஏசப்பா நான் அழிஞ்சிருப்பேன் ஆண்டவரேன்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்துல இருந்து இந்த பாடலை மறுபடியுமாக நம்ம பாட போகிறோம்.
நீங்க மட்டும் இல்லாதிருந்தால் என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். நீங்க மட்டும் இல்லாதிருந்தால் என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தால் மனசஞ்சலத்தில் மாறித்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தால் மனசஞ்சலத்தில் மாறித்திருப்பேன். ஏசையா உம் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. ஏசையா உம் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. என் நேசரே உங்க கிருபை போதுமே. என் நேசரே உங்க கிருபை போதுமே. தண்ணீர்கள் மத்தியில் நடந்த போது மூழ்காமல் காத்தது கிருபையப்பா. தண்ணீர்கள் மத்தியில் நடந்த போது மூழ்காமல் காத்தது கிருபையப்பா. அக்கினியில் நடந்த போது, கடும் அக்கினியில் நடந்த போது என்னை மீட்டது கிருபையப்பா. என்னை மீட்டது கிருபையப்பா. நீங்க மட்டும் இல்லாதிருந்தா.
அவரை பார்த்து சொல்லுங்க,
துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தா மனசஞ்சலத்தில் மாறித்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தா மனசஞ்சலத்தில் மாறித்திருப்பேன். ஏசையாவும் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. ஏசையாவும் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே.
நிந்தைகள் அவமானம் சூழ்ந்த போது ஆட்சியை அணைத்ததும் கிருபையப்பா. நிந்தைகள் அவமானம் சூழ்ந்த போது ஆட்சியை அணைத்தது கிருபையப்பா. விக்கிரங்கள் சூழ்ந்த போது, மரண விக்கிரங்கள் சூழ்ந்த போது என்னை மீட்டது கிருபையப்பா. என்னை மீட்டது கிருபையப்பா. நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். உங்க வார்த்தை என்றும் தேற்றாதிருந்தா மனசஞ்சலத்தில் மாறித்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தா மனசஞ்சலத்தில் மாறித்திருப்பேன். ஏசையாவும் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. ஏசையாவும் அன்பு போதுமே, என் நேசரே உங்க கிருபை போதுமே. என் நேசரே உங்க கிருபை போதுமே. என் நேசரே உங்க கிருபை போதுமே. என் நேசரே உங்க கிருபை போதுமே.
உள்ளத்தின் ஆழத்துல இருந்து
என் நேசரே உங்க கிருபை போதுமே.
எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி
என் நேசரே உங்க கிருபை போதுமே. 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 என் நேசரே உங்க கிருபை போதுமே.
உங்களை சுற்றி இருக்கிற அநேக சூழ்நிலைமைகள், உங்களை சுற்றி இருக்கிற அநேக போராட்டங்களை எல்லாவற்றையும் அவர் முடிக்க உங்களுக்கு பலன் தருவாரு. ஏன் தெரியுமா? தாயின் கருவறையில உன் கரத்தை பிடிச்சவர் உன்னை கடைசி வரை உன்னை நடத்துவாரு. அவர் உன்னை தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே அவர் உன்னை பேர் சொல்லி அழைத்த தேவன். கடைசி அவர் உன்னை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். நீ பயப்படாத, அவர் உனக்கு கேடகமாய் இருக்கிறார். அவர் உன்னை நீதியின் கரத்தினால தாங்குகிற தேவன். ஹல்லேலூயா.
ஹalleluya. எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் கவலை மட்டும் படாத, பயப்படாத, திகையாத. ஏன்னா அவர் உன் தேவனாய் இருக்கிறார். அவர் உன்னை பலப்படுத்துவார், அவர் உன்னை பலப்படுத்துவார். பலன் இல்லாத நேரத்திலையும் அவர் உனக்கு சத்துவத்தை கொடுத்து அவர் நடக்க செய்கிற தேவன். ஹalleluya. எல்லா சூழ்நிலைமைகளையும் அவர் மாற்றி உனக்காக அமைக்க கூட அவர் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய கரத்தை மாத்திரம் பிடிச்சுக்கிடுங்க, அவருடைய பாதத்தை மாத்திரம் பிடிச்சுக்கிடுங்க. ஏசப்பா, யார் என்னைய கைவிட்டாலும் நான் உங்களை விட்டு நான் போகவே மாட்டேன்னு சொல்லி அவர் கரத்தையும் அவர் பாதத்தையும் பிடிச்சு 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 ஒவ்வொரு நாளும் நீங்க நடக்கும்போது அவருடைய வசனத்தினால உங்களை தேற்றி, அவருடைய வசனத்தினால உங்களை நடக்க பழக்குவிக்கிற தேவன். ஹalleluya, ஹalleluya. அந்த உலகத்துல கூட நம்ம பார்க்கும்போது எத்தனையோ இடத்துல நம்ம வேலைக்கு போவோம். அந்த வேலையில கூட நம்ம வந்து இன்டர்வியூக்கு போகும்போது அவன் நம்மளோட படிப்பை பார்க்குறான், நம்முடைய திறமையை பார்ப்பான், நம்மளுக்கு என்ன டேலண்ட் இருக்கு, என்ன டேலண்ட் இருக்கு அப்படின்ட்டு அவன் பார்ப்பான். எல்-, ஒரு, ஒரு வே-, ஒரு ரெண்டு ஆளை வைக்கணும்னா ஒரு ஐம்பது ஆளுக்கு அவன் இன்டர்வியூ எடுப்பான். ஆனா அந்த இன்டர்வியூல எல்லாமே அந்த ஐம்பது பேரையும் அவன் செக் பண்ணி பார்த்த பிறகுதான் அதுல இருந்து ஒரே ஒரு ஸ்பெஷலான ஒரே ஒரு ஆளு, ரெண்டு ஆளை மட்டும், அவனுக்கு தேவையான ஆளை மட்டும்தான் அவன் எடுப்பான். ஏன்னா அந்த ஆளு ஸ்பெஷல். எதுக்குன்னா அந்த ஆள்கிட்ட படிப்பு இருக்கு, திறமை இருக்கு, எல்லாமே அந்த ஆள்கிட்ட இருக்கிறதுனால தான் அவன் வந்து அந்த ஸ்பெஷலான அந்த ஆளை அவன் இன்டர்வியூ வச்சு அவன் எடுக்கிறான். ஆனா அதே மாதிரிதான் ஏசப்பாவும் உங்களை ஸ்பெஷல்னு சொல்லுகிறாரு. ஆயிரம் ஆள் இருந்தாலும் உங்களை மட்டும் ஏசப்பா ஒரு ஸ்பெஷலா பாக்குறாரு. ஏன் தெரியுமா? அந்த ஸ்பெஷலா நீங்க இருக்கிறதுனால மட்டும்தான் பாக்குறாரு. அவர் உங்களை ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்குள்ள அநேக காரியங்கள் இருக்கணும். என்ன ஸ்பெஷல் ஆண்டவரே, எனக்குள்ள என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு நீங்க ஆராய்ஞ்சு பார்க்கலாம். ஏசப்பா, என்கிட்ட படிப்பு இல்லை, என்கிட்ட திறமை இல்லை, என்கிட்ட அழகு இல்லை, என்கிட்ட எதுவுமே இல்லை ஏசப்பா. ஆனா நீங்க என்னைய பார்த்து நீ தான் என் ஸ்பெஷல்னு நீங்க என்னைய சொல்றீங்க அப்படின்னு கூட நம்ம நினைப்போம். ஆனா அநேக ஸ்பெஷலான காரியம் உனக்குள்ள இருக்கிறதுனாலதான் ஏசப்பா உன்னைய பாக்குறாரு. அந்த ஸ்பெஷலான காரியம் என்ன அப்படின்னாச்சுன்னா, மனுஷன் உங்களை தள்ளும் போது அவர் உன்னைய பார்த்து சொல்றாரு, நீ தான் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி. மனுஷன் உங்களை கைவிடும் போது அவர் உங்களை பார்த்து சொல்லுதாரு, நீ தான் ஸ்பெஷல்னு. மனுஷன் உங்களை அவமானப்படுத்தும் போது அவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ தான் என் ஸ்பெஷல் அப்படின்னு. உன்கிட்ட அழகு இல்லையா, அநேக நிந்திக்கிறாங்களா, உன்னைய பார்த்து அவர் சொல்றாரு, நீ தான் என் ஸ்பெஷல் அப்படின்னு. உலகம் உன்னைய வெறுக்குதா, அவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நீ தான் என் ஸ்பெஷல்னு. உலகம் உனக்கு துக்கத்தை கொடுக்குதா, உலகம் உனக்கு கண்ணீரை கொடுக்குதா, உலகம் உனக்கு பாட கொடுக்குதா, அந்த நேரத்துல தான் அவர் உன்னைய பார்த்து சொல்றாரு, நீ தான் என் ஸ்பெஷல் அப்படின்னு. உன் முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, உன் பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. ஆனா ஏசப்பா உன்னைய பார்த்து தான் சொல்லுதாரு, நீ தான் என் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றாரு.
உலகம் உன் மேல எத்தனையோ பழி சொற்களை வைக்கும். ஆனா ஏசப்பா உன்னைய பார்த்து சொல்றாரு, நீ தான் என் Special அப்படின்னு சொல்றாரு. உன்னைய சிங்க கெபியில போடுவாங்க, ஆனாலும் ஏசப்பா உன்னைய பார்த்து சொல்றாரு, நீ தான் என் ஸ்பெஷல்னு. உன்னைய ஆழத்துல தூக்கி போடுவாங்க, குழிக்குள்ள தூக்கி போடுவாங்க, உன்னைய தள்ளி விடுவாங்க. ஆனா ஏசப்பா உன்னைய பார்த்து சொல்றாரு, நீ தான் என் Special அப்படின்னு சொல்லி. எவ்வளவு நல்ல ஏசப்பா, எவ்வளவு நல்ல ஏசப்பா, எவ்வளவு நல்ல ஏசப்பா. அவருடைய பார்வைக்கு நீ ஸ்பெஷலா இருக்கணுமா? மனுஷன் உன்னைய தள்ளணும், மனுஷன் உன்னைய நிந்திக்கணும், மனுஷன் உன்னைய அவமானப்படுத்தணும். இந்த காரியங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அவருடைய பார்வைக்கு நீ தான் Special, அவருடைய பார்வைக்கு நீ தான் Special. நம்ம நினைப்போம், ஏசப்பா என்னைய யாருமே விரும்ப மாட்டுக்காங்க, என்னைய எல்லாரும் தள்ளுதாங்க, என்னைய எல்லாரும் ஒதுக்குறாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனா ஏசப்பாவுடைய பார்வையில நீ மட்டும்தான் Special, நீ மட்டும்தான் Special. எத்தனையோ கடவுள் இருக்கு. நான் நினைப்பேன், ஏசப்பா நீங்க என்னைய பார்த்து சொல்றீங்க நீ தான் ஸ்பெஷல்னு, ஆனா நான் உங்களை பார்த்து சொல்றேன், எல்லா கடவுள்னு சொல்றாங்க, ஆனா நீங்க மட்டும்தான்ப்பா எனக்கு ஸ்பெஷல்னு. ஒவ்வொரு நாளும் அவரை பார்த்து நீங்க சொல்லணும், ஏசப்பா நீங்க தான் எனக்கு ஸ்பெஷல்னு. அவர் உன்னைய பார்த்து சொல்லுவாரு, நீ தான் எனக்கு ஸ்பெஷல்னு. எவ்வளவு நல்ல ஏசப்பா, எவ்வளவு நல்ல ஏசப்பா. எல்லாரும் நிந்திக்கும் போது, நீ உடையும் போது கூட அவர் உன்னைய ஒட்ட வச்சு உன்னைய நடத்தி வருகிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்தில் அன்பு எல்லாம் மாய, ஆனா ஏசப்பா அன்பு மட்டும்தான் உண்மையான அன்பு. ஹல்லேலூயா. எத்தனை பிரச்சனைகள் வரலாம், துன்பங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், ஆனா அவரை மட்டும் பிடிச்சுக்க, அவரை மட்டும் பிடிச்சுக்க. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் அவர் உன்னை நடத்துகிற தேவன். ஹல்லேலூயா. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில புதிய காரியத்தை அவர் செய்வாரு, புதிய காரியத்தை அவர் செய்வாரு. ஏன்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் உனக்காக எப்படி யுத்தம் பண்ணுவாருன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது, உனக்கே தெரியாது. ஆனா அவர் உனக்காக யுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. உனக்காக நிறைய காரியத்தை உனக்கு தெரியாமலே அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா உனக்கு தெரியாது இந்த காரியத்தை ஏசப்பா எனக்காக செஞ்சாங்களான்னு சொல்லி. ஆனா எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிச்சு அவர் உன்னைய பார்த்துக்கிட்டே இருப்பாரு. நீ தான் என் Special, நீ என் ஸ்பெஷலா இருக்கிறதுனால உனக்காக நான் எல்லா காரியத்தையுமே நான் செய்வேன்னு உன்கிட்ட வந்து சொல்லுவாரு. ஹல்லேலூயா. அவருக்காக அவருக்காக நம்ம அவருடைய பாதத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தினால தேற்றப்பட்டு, அவருடைய வார்த்தையினால் தேற்றப்பட்டு நம்ம நடக்கும்போது அவர் நம்மளுக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் முழங்கால் படியிட்டு முழங்கால் படியிட்டு அவரை நோக்கி பார்ப்போம். உள்ளத்தின் ஆழத்துல இருந்து கண்களை மூடி இருதயத்தின் ஆழத்துல இருந்து, ஏசப்பா நான் உங்களுக்கு Special ஆண்டவரே, காக்கைகளை போஷிக்கும் தேவனவர் அனுதினமும் நடத்துவார் கலங்காதே. காக்கைகளை போஷிக்கும் தேவனவர் அனுதினமும் நடத்துவார் கலங்காதே. பூக்களை உடுத்திடும் ராஜனவர் கண்மணி போல் உன்னை காத்திடுவார். பூக்களை உடுத்திடும் ராஜனவர் கண்மணி போல் உன்னை காத்திடுவார். கவலைப்படாதே மனமே, கவலைப்படாதே, கவலைப்படாதே மகளே, கவலைப்படாதே. உன்னை என்றும் விசாரிக்கும் பரமபிதா உன்னருகே இருக்கிறார் கலங்காதே. உன்னை என்றும் விசாரிக்கும் பரமபிதா உன்னருகே இருக்கிறார் கலங்காதே. உன்னையும் நேசிக்கும் தகப்பனவர் உன் குறையெல்லாம் நீக்கிடுவார். உன்னையும் நேசிக்கும் தகப்பனவர் உன் குறையெல்லாம் நீக்கிடுவார். கவலைப்படாதே மகளே, கவலைப்படாதே, கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே.
அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நான் உன்னைய வழி நடத்துவேன். உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து, படிப்பை குறித்து, குடும்பத்தை குறித்து நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருந்து நான் உன்னைய வழி நடத்துவேன்னு சொல்லி அவருடைய வசனம் உங்களுக்கு நேராக கடந்து வருது. நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னைய விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நம்மளை பார்க்கிற தேவன், அவர் நம்மளை விசாரிக்கிற தேவன், அவர் நம்மளை விசாரித்து ஹல்லேலூயா ஒவ்வொரு நாள் அவர் நம்மளை நடத்துகிற தேவன். அவர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது நம்மளுக்கு எந்த குறைவுமே வராது. அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ தான் என் ஸ்பெஷல்னு சொல்லி. ஒவ்வொரு நாளும் நீங்க அவரை பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா நான் உங்களுக்கு ஸ்பெஷலு, ஆனா நீங்களும் எனக்கு ஸ்பெஷல்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அவரை பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா நீங்க என் ஸ்பெஷல்னு சொல்லி. அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுறது நம்மளுடைய வாழ்க்கையில அநேக வேதனைகளை தான் கொண்டு வரும். ஆனா மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு போயிருவான். மனுஷன் உங்களை விட்டுட்டு போயிருவான். நான் உன் கூட இருப்பேன், எப்பவும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா நான் உன்னைய ரொம்ப லவ் பண்றேன்னு சொல்லுவான். ஆனா அவன் உங்களை விட்டுட்டு போயிருவான். ஆனா ஒரு நாள் கூட இந்நாள் வரைக்கும் அவர் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாரு. மனுஷன் விடுவான், மனுஷன் உங்களை கையை விட்டுட்டு போயிருவான், மனுஷன் உங்களை உதறி தள்ளிட்டு போயிருவான், மனுஷன் உன் அன்பு வேண்டான்னு சொல்லிட்டு போயிருவான், மனுஷன் உங்களை தூற்றிட்டு போயிருவான். ஆனா அவர் மனுஷன் கிடையாது, அவர் நம்ம ஏசப்பா. அவர் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாரு. அவர் மனுஷனை போல அல்ல, அவர் உங்க இருதயத்தை பார்க்கிறாரு. மனுஷன் உன் இருதயத்தை பார்க்கவே முடியாது, அவன் உங்க முகத்தை மட்டும்தான் பார்ப்பான். ஆனா ஏசப்பா உங்க இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆராதனையை ஏசப்பா உங்க கரத்துல கொடுக்கிற ஆண்டவரே, அப்பா நாங்க உங்களுக்கு Special ஆண்டவரே. எங்களை பார்த்து நீங்க சொன்னீங்க, நீ எனக்கு ஸ்பெஷல்னு சொன்னீங்க ஏசப்பா. நானும் சொல்றேன் ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு Special ஆண்டவரே. ஏசப்பா இந்த ஆராதனையை உங்க கரத்துல கொடுக்கிற ஆண்டவரே, பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். ஆமென்.